சிரித்த முகத்தோடு பாஜகவுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவேற்கும் thirumavalavan அவர்கள் எங்க இந்த சந்திப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத thirumavalavan அவர்களே அவருடைய முகநூல் பக்கத்துல இந்த பதிவை போட்டிருக்காரு. இன்று திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் எதிர்பாராத விதமாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் மாண்புமிகு ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களையும் சந்தித்தேன். பாஜகவின் மாநில தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தேன் அப்படின்னு நம்ம thirumavalavan அவர்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து அந்த வாழ்த்துக்களை அவர் வந்து சொல்லியிருக்காரு. முக்கியமாக அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் சிரித்த முகத்தோடு திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை அந்த காரிலிருந்து இறங்கியவுடன் கை கொடுத்து அவரை வரவேற்று கட்டி தழுவி அணைத்து அவரை வர வரவேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரு மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களையும் thirumavalavan அவர்கள் வரவேற்றிருக்காரு. கூட வந்து பார்த்தீங்கன்னா we விசிகாவுடைய நிர்வாகிகள் வந்து ஏர்போர்ட்டை சுற்றி இருந்திருக்காங்க மற்றும் பாஜகவினரும் அங்கே வந்து இருந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்திப்பாக தான் இது வந்து அமைஞ்சிருக்கு. முக்கியமாக எதிர்பாராத சந்திப்பு. அது மட்டும் இல்லாமல் thirumavalavan அவர்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கு அனைவரையும் வந்து இன்முகத்தோடு வரவேற்று சிரித்த முகத்தோடு வரவேற்றிருக்காரு. முக்கியமாக thirumavalavan அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திருச்சின்னு நினைக்கிறேன், திருச்சியில் வந்து ஒரு ப இரவு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அங்கே வந்து உறுதிமொழியில அந்த அம்பேத்கர் சிலையுடைய அந்த மாலை அணிப்பு விழாலாம் முடிந்த பிறகுதான் திரு thirumavalavan அவர்கள் ஏர்போர்ட் வந்திருக்காரு. கட்சி பணிகளுக்காக திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஏர்போர்ட் வந்து வந்திருக்காங்க. வந்து அவர் வேற எங்கேயோ செல்வ செல்ல இருந்திருக்காரு. இந்த நிலையில இந்த எதிர்பாராத சந்திப்பு வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. thirumavalavan அவர்களே அவருடைய முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியோடு பகிர்ந்திருக்காரு. அந்த சந்திப்பை பார்த்தாலே தெரியும். அதாவது நீங்கள் இதுக்கு முன் இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்களை வந்து இதே மாதிரி thirumavalavan அவர்கள் சந்திச்சிருக்காரு. ஆனால் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி கிடையாது. தற்போது நயினார் நாகேந்திரன் அவர்களை இந்த அளவு மகிழ்ச்சியோடு இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு வந்து வரவேற்றிருக்காரு. என்ன சமாச்சாரம்னு ஒன்றும் தெரியல. கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக கூட்டணியிலேருந்து vck வெளியே வருமா வராதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக பாஜக அதிமுகவுடைய கூட்டணி மிகவும் ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருக்குது. இப்போ சமீபத்தில் தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் thirumavalavan அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. திமுக கூட்டணியிலேருந்து thirumavalavan அவர்கள் எப்பொழுது வெளியே வருவார் நாங்களே எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி thirumavalavan அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாஜக அதிமுக கூட்டணி எப்பொழுது உடையும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது, எப்போ வேணாலும் உடையலாம் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதற்கு தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தரமான பதிலடியெல்லாம் கொடுத்தாரு. இந்த நிலையில இந்த சந்திப்பு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குள்ள ஒரு சந்திப்பா இருக்கு. ஆனால் எதிர்பாராத சந்திப்பு தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்.